வீட்டு வரவேற்பறைன்னு சொல்லக்கூடிய ஹாலில் வைக்கிறதுக்கு உகந்த மாதிரியான படங்கள் என்னென்ன அப்படிங்கிறத அந்த வீடியோ பதிவுல தெரிஞ்சுக்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது அறிவோம் தெளிவோம் சேனல். இன்னும் நம்ம வீடியோக்கு யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னும் இது மாதிரியான டீட்டெயில்ஸ் ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீட்டு வரவேற்பறைன்னு சொல்லக்கூடிய ஹாலில் வைக்கிறதுக்கு உகந்த மாதிரியான படங்கள் என்னென்ன அப்படின்னா, ஸ்ரீராமரோட பட்டாபிஷேக படம் இருக்கும், அது மீனாட்சியோட திருக்கல்யாண படம், ஸ்ரீகிருஷ்ணர் வந்து அர்ஜுனனுக்கு கீதை உபதேசம் செய்யக்கூடிய ஒரு படம் இருக்கும், அது தட்சிணாமூர்த்தி தன்னோட சீடர்களோட இருக்கக்கூடிய படமா இருக்கட்டும், ஸ்ரீ பிரம்மதேவர் சரஸ்வதி சமேதித்த படமா இருக்கட்டும், அஷ்டலட்சுமி தேவியர் வந்து இணைந்திருக்கக்கூடிய படமா இருக்கட்டும், ஹனுமன் வந்து நெஞ்சு பிளந்து ஸ்ரீராமர் சீதா தேவியாரோட உருவத்தை காண்பிக்கக்கூடிய ஒரு படம் இருக்கும், அதுவா இருக்கட்டும், இல்ல ஸ்ரீகிருஷ்ணர் குசேலனை கட்டி தழுவி நிற்கக்கூடிய ஒரு படம் இருக்கும், அதுவா இருக்கட்டும், 18 சித்தர்கள் வந்து சூழ நடுவுல முருகன் நின்றிருக்கக்கூடிய படமா இருக்கட்டும், குபேரன் செல்வ வடிவங்களோட இருக்கக்கூடிய படமா இருக்கட்டும், இது எல்லாமே வரவேற்பறைன்னு சொல்லக்கூடிய வீட்டு ஹாலில் வைப்பதற்கு ரொம்பவே உகந்த படங்கள் தான். இது எல்லாமே நமக்கு என்ன மாதிரியான ஒரு விஷயத்தை தரும் அப்படின்னா, நம்பிக்கை, தைரியம், சுபிக்ஷம், அன்பு, அறிவுரை, ஐஸ்வர்யம், இந்த மாதிரி இது எல்லாத்தையும் உள்ளடக்கிய உருவங்கள் தான் நான் மேல சொன்ன எல்லாமே. அதனால இது எல்லாமே இது எல்லாருக்குமே நன்மை தரக்கூடிய ஒரு விஷயமா அமையும். குறிப்பா இதுல ஒண்ணு சொல்ல வேண்டியது இருக்கு. என்ன அப்படின்னா, வீட்டுல இறந்தவங்களோட படங்களை வரவேற்பறைன்னு சொல்லக்கூடிய ஹாலில் வந்து வைக்கிறத தவிர்க்கிறது அப்படிங்கிறது ரொம்பவே நன்மை. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த டீட்டெயில் வந்து உங்களுக்கு தெரிஞ்சவங்க இல்லை உங்க ஃப்ரெண்ட்ஸு, உங்களோட நலன் விரும்பி யாருக்கா இருந்தாலும் இந்த வீடியோவை தாராளமா ஷேர் பண்ணுங்க. நன்றி.